ஹாய், ஒன் இயர் பேபிக்கு பருப்பு சாதம் குக்கரில் எப்படி பண்ணலான்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு குக்கரில் நெய் உருகுன வாட்டி சீரகம், மிளகு, சின்ன வெங்காயம், பூண்டு ஒன்று சேர்த்து நல்லா வந்து வணக்கிக்கலாம். அது கூட வந்து நான் கருவேப்பிலை வந்து சேர்த்திக்கிறேன். அப்புறம் தக்காளி வந்து கொஞ்சமாக மட்டும் சேர்த்திக்கலாம். அது சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்திருக்கேன். காய்கறிக்காக வந்து கேரட், உருளைக்கிழங்கு நான் வந்து சேர்த்திருக்கேன். அதையும் லைட்டாக வணக்கி விட்டு இப்போ இந்த காய்க்கு தேவையான அளவு மட்டும் லைட்டாக உப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்து நல்லா கிளறி விட்டுடலாம். அதுக்கப்புறம் ஊற வச்சு அரிசி பருப்பு சேர்த்திக்கலாம். ரெண்டு ஸ்பூன் அரிசிக்கு ஒரு ஸ்பூன் பருப்பு சேர்த்திக்கணும். அப்புறம் இதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், லேசாக மட்டும் நான் சாம்பார் பொடி சேர்த்திக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக வந்து பழக்கிட்டு இருக்கேன் அதனால். அப்புறம் தண்ணி வந்து நல்லாவே கொஞ்சம் தாராளமாக ஊற்றி நல்லா ஒரு டைம் கிளறி விட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் மூடி வச்சுட்டு நம்ம ஒரு அஞ்சாறு விசில், நீங்கள் வந்து எவ்வளோ விசில் வந்து விடுவீங்களோ குழந்தைங்களுக்கு கொடுக்க அந்த மாதிரி விட்டு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்து வெந்து வந்துடும். அதுக்கப்புறம் ஸ்மாஷர் வச்சு நல்லா வந்து மசிச்சு கொடுத்துடலாம். இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பேபி ஃபுட் ரெசிபிக்கு ப்ளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். பாய்.